உறவினரோட சொல் கேட்டு அந்த பேயம்பட்டிங்கிற கிராம நிலையில் இருந்து சபையோட ஆற்றலை தெரிஞ்சு அங்கங்கே புனித பயணம் மேற்கொண்டிருந்தவ அங்கேயே போயிடணும், சபைக்கு போயிடணும் அப்படின்னு ஒரே மனசாக வந்து சபையை வந்து பார்த்து சபையில் நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்த்து பிரமிச்சு போய் நிற்கக்கூடிய தருணங்கள், சபையோட வரலாறு அதோட விஷயங்களெல்லாம் நைட்டுக்கு பேசையில் சொல்லப்படையிலே அவர் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டார். சரி, சபை இதை கேளுங்கன்னு சொல்லையில் அது அவங்க வச்ச கேள்வி, இதோடு ஹோமகுண்டங்களும் வச்சா நல்லா இருக்குமே, யாகங்களும் வளர்த்தா அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் இங்கே சூட்சமமாக முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் அங்கே கூட அணையா ஹோமகுண்டம் வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி வந்து, அது நைட்டு உங்கள்கிட்ட சொல்லலை, அது சூட்சம கொடி மரத்துக்கு முன்னாடி எடை விடாது எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இடத்தை காண்பித்தோம் அகத்தியன். அணையா ஓமகுண்டம் எரியும் தடமதை.
ஓம் அகதி சாய நமக. அதில் வர்றவங்க வினையெல்லாம் அதுக்குள்ளே போட்டு பொசுக்கக்கூடிய நிகழ்வும் சிவசபையில் நடக்கு. இது முதல்லே சொல்லிட்டாங்க, அணையா ஹோமகுண்டம் ஒன்று நான் எரியும் சூட்சமத்தில்னு, வருங்காலங்களில் அதில் இயல்பில் எரிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போன்னு தெரியல. அகத்திய பெருமான ஆணை அந்த அதுக்குண்டான சந்தர்ப்பங்கள்லாம் சூழ்நிலையில் வரையில் எடை விடாது அணையாத ஹோமகுண்டம் ஒன்று இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. சூட்சமத்தில் வர்றவங்க விஷயங்கள்லாம் அதில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சித்தர்கள். இயல்பில் வந்து பின்னாடி இருக்கலாம், நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. அது எங்கே அது அது அகத்திய பெருமானுக்கு தான் தெரியும் அந்த விஷயங்கள். அந்த விஷயங்கள் வேண்டாம், நீங்கள் சபையோட அகத்திய பெருமான்ட்டு அறிமுகமாயிக்கோங்க எதிர்கால பயணத்துக்கு அப்படின்னு சொல்லி முத்துக்கிருஷ்ண சாமிகள் அவரோட பேர். அந்த கிராம வளாகங்களில் இறைபணி தான் செஞ்சுக்கிட்டு வராரு. அகத்திய பெருமானை வணங்கி நில்லுங்க, ஆசி இந்த வந்ததுக்கு ஆசி வாங்க.
அருட்சபையினுடைய சீடனாக சித்தனுடைய உறவாளனாகவும் வலம் வந்து சபை நாடி வந்த அக்கணமே சபையினுடைய அற்புதமான ஆற்றல்களை அறிந்து ஏற்றமுடன் தன்னோடு இணைந்தவர்களை சபைக்கு நல் இறையாளர்களை அழைத்து வர வேண்டும். அப்பணி சிவப்பணி தர்மயுக மாற்ற நிகழ்வு பணியாக தன்னுடைய ஆற்றலின் மூலமாக நிகழ வேண்டும் என்று சபை சித்தனுடைய ஆணையை ஏற்று அற்புதமாக தன் உறவாளனை அழைத்து வந்த சீடனே ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகதி சாய நமக.
நல்நிலையாய் இதுதான் தர்மயுகமாற்ற நிகழ்வு பணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொரு நல் எண்ணம் நற்சிந்தனை நல் ஞான வழி பயணம் கொண்ட இறையாளர்களை நற்சபை ஒன்று இருக்கின்றது, நீர் செல்கின்ற பாதை பயணம் நன்று, அப்பயணத்தை இதிலிருந்து நீர் ஆற்று, அப்பயணத்தின் முழு பலனையும் பெறலாம். தேடுதல் நிலைகளின் இறுதி வடிகால் தலமாக இத்தலம் உள்ளது என்கின்ற நிலைதனை உரைத்து அழைத்து வருகின்ற நிலைதான் அற்புதமான சிவப்பணி யுகமாற்ற நிகழ்வு பணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அப்பணியை ஏற்று அவன் கூறிய சொல் கேட்டு சபை நாடி வந்து அமர்ந்த கணம் முதல் சித்தனது அருள் உபதேச ஞான நிலைகள் அருள் மொழிகளை கேட்டு புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அபிடேக நிகழ்வுகள் ஆராதனை நைவேத்திய தவ நிகழ்வுகளுக்குள் ஒன்றாக கலந்து எங்கும் நடைபெறா அருள் இறையாற்றல் கொண்ட அற்புத இறை உரையாற்றும் சற்சங்க நிகழ்வுகளிலும் அமர்ந்து இத்தடத்தில் நடைபெறும் அற்புதமான அடக்க நிகழ்வு பணிகளாக சித்தன் ஆசான் கூறுகின்ற நிலைக்கு மேல் ஒரு வார்த்தை கூட ஒரு சீடன் தடுத்தாட்கொண்டு கூடாது, அதில் எதிர்நிலை கூறாது. அவன் கூறிய சொல் கேட்டு உண்மை அடக்கமான சரணாகதியோடு வலம் வருகின்ற சபை கண்டு நீர் ஆனந்தத்தில் நிற்பது கண்டு அகத்தியன் நல்ல ஆசியும் அனுக்கிரகமும் வழங்குகின்றோம். இதுதான் ஒரு சபையும் ஒரு ஆன்மீக தலமும் செல்ல வேண்டிய நற்பாதை நற்பயணம். இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் மாற்று வேற்று நிலை இருக்கக்கூடாது, எல்முனை அளவு கூட இருக்கக்கூடாத நிலை இருந்தால் தான் அவன் சபையினுடைய முழு ஆற்றலையும் பெற இயலும் என்ற அவனுடைய நல் நிலைக்காக அவனை நல் உபதேசம், நல் அதட்டல், நல் சீண்டல், நல் ஆணையிட்டு அவனை வழிநடத்துகின்ற ஆசான் தான் உயர் ஆசான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாசானை பெற்ற சபையில் ஆசானாய் அமர்ந்திருப்பதில் யாம் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகையால் தான் அகத்தியன் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். ஆகையால் தான் அகத்தியன் இங்கு அமர்ந்து எம் பணியை தர்மயுகமாக மாற்றுகின்ற பணியை கலிநிலையிலிருந்து கலியுகத்தில் ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம். அச்சபை நாடி வந்த நற்சீடரே, கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சபை நாடி வந்தும் உமது தலமதில் அற்புதமாக நல் இறையாளர்களை கூட வைத்து அற்புதமான இது போன்ற சற்சங்க நிகழ்வு நிகழ்த்தி உம்முடைய சிவப்பணியை ஆற்றுவதற்கும் அகத்தியன் நல்ல ஆசியும் அனுமதியும் அனுக்கிரகமும் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.